வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு பார்த்திங்கன்னா இப்போ டியூனா ஃபிஷ்ஷை பிடிக்க ரொம்ப ஆழ்கடலுக்கு வந்திருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த தூண்டில் எடுத்துகிட்டே போயிட்டுருக்கோம். இதில் நமக்கு என்னென்ன மீன்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் பார்க்குற இந்த மீன் பேர் தான் நம்ம ஊரில் வந்து டியூனா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அதாவது கேரை மீன்னு சொல்லுவாங்க. இந்த மீனை வந்து இங்கிலீஷில் வந்து ப்ளூ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க.
தூக்காது, அங்கேயே வச்சாட்ரா.
பாருங்க நண்பர்களே, இந்த மீன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டில் ஏறி அமைதியாக படுத்துருக்குன்னு நினச்சிடுறீங்க. ஆனால் இது கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தி போகக்கூடிய ஒரு மீனுன்னு சொல்ல போனால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மையிலேங்க அவ்வளோ ஸ்பீடுக்கு இது நீந்தும். நம்ம ஏரியாவில் இந்த மீன் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 150 ரூபா போகிற மாதிரி, மற்ற ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1500 ரூபா ரேட்டுக்கெலாம் போகுதுன்னா பார்த்துங்களேன். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜப்பானில் டோக்கியோன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே சூசின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மீன்களை வச்சு தான் பக்காவாக செஞ்சு ஒன்று சாப்பிட்றாங்க. அதனாலேயே இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 150 ரூபாலேருந்து இப்போதைக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் போச்சு ஒரு கிலோ. இப்போது நம்ம இந்த தூண்டியில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கேரை மீன்கள் தான் வரும். இது வந்து நம்ம கேரை லைன்னு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழ்கடலில் கேரை அதிகமாக தென்படுற பகுதியில் நம்ம விடுறதுனால அதிகபட்சம் இதில் மயில் கோலா, இந்த யாமன் கோலான்னு சொல்ல போகிற மீன், அப்புறம் எதனா ஒன்று ரெண்டு டைமில் சுறா மீன் வரும்.
உயிரோட வருது மீன்.
அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரை மீன்கள் தாங்க வரும். பாருங்கள் நண்பர்களே எப்படி இருக்குன்றத.
மூஞ்சி தான் அது.
வந்தாலும் சின்ன சின்ன மீனாக இருக்காதுங்க, எல்லாமே ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஆனால் ஒரு சில டைமில் ஒரு மீன் கூட வராது. அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடும்.
தூக்காது, அங்கேயே வச்சாட்ரா.
அப்படியே
அது விட்டுரு,
எப்படி ஆயிடுச்சு இது போயா?
வாயா போய் முறுக்கிட்டு இருக்கிறேன்.
பாய் நான் 17 இதா இந்த பக்கம் என்ன இல்லை இன்னாண்ட விட்டா பேத்த ஓடுறேன்.
கத்தி போய் பேசுவோம். வர மாட்டேங்க போறா. அந்த பேர் அந்த கட்டப்பனை கத்தி போட்டு வச்சு சரியா போச்சு காலி.
உள்ள தரல ஓடுறதுல
முள்ள கட்சி அதில் முஞ்சி விட்றேன் என்ன கட்டையில முஞ்சி விட்றேன் பண்ணு போய் ஜாலியாக பேருந்து விட்றேன் பாட்டு.
பத்தா பிடிக்காது என்னடா
வேற கட்டை கூட எடுத்து அந்த படம் முடியுது பண்ணுங்க. அதை தான் விடு. சஞ்சு வீட்டு கொடு. சஞ்சு இதான் அரிப்பட அரிப்பட போகுது போய் கிட்ட போ. அது போகுது போய்.
அவங்க அவங்க கைமாதிரி.
சவுண்டு வா.
வருதுடா டேய். மீன் மீன் தேர்ந்து பாடுற.
சஞ்சு மரலுங்க கேடு.
மீன் கிட்ட வந்துச்சுடா. என்னடா கூட எடுத்துருவா, தட்டுவா.
என்ன மீட்டர் இது?
செத்தே போயிடுது பாய். சுங்கம் பாய்.
இது விலங்கு விட்டு பாய். இது
ஆமாம், அது பாஞ்சுது லைன்ல இல்லையா?
அது நம்மளுது இல்லை பாய். அது பாய் விலங்கு வெட்டி வாழ மாட்டேது பாய். இது கை குஞ்சு கை வையன் மிஸ் ஆகுது.
அவுட் அவுட்
பாய். விலங்கு போட்டு வருது பாய். பெரிய மீன் பாய்.
ஏதோ ஒன்று இது பாய்.
கை மண்டை வாழ கை.
அது என்னது பாய்?
பாஞ்சுது.
பாஞ்சாப்பா ஏமாத்திட்டு போயிட்டான் டேய்.
நம்ம லைன்ல இல்லை அது.
எந்த மீன் தண்ணி சேர்ந்துட்டு பையன்.
மீன் பார்க்கல இல்லையா?
நான் தான் மீனை பார்த்தேன்.
நான் ஏன் தண்ணி மட்டும் தான் வந்தேன்.
அவன் எதோ யாரையும் தூக்கி பாலை தூக்கி பாஞ்சிக்கிறான் பையன் ஆளு.